අපි අපේ රටට අලුත් තව ජයග්‍රහණයක් එකතු කරමු. ඒක ඇත්තටම ගත්තොත් ප්‍රමාද වෙච්ච ජයග්‍රහණයක්. මොකද මේ පළාත් පාලන මැතිවරණේ ප්‍රාදේශ සභා නගර සභා ඡන්දෙ තියන්න තිබුණේ.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த ஆண்டு நடத்தப்படவிருந்தது. கடந்த ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி நடத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்தது. அந்த தேர்தல் இவ்வாண்டு இம்மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. அன்று ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வேட்புமனு கோரி பொதுக்கூட்டங்களை நடத்திய நிலையில் வாக்குச்சீட்டுகளை அச்சிட பணமில்லை என்று கூறி அதனை ஒத்திவைத்தது. அவர் உண்மையிலேயே அவ்வாறு கூறியதற்கான காரணத்தை கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் உண்மை நிலை புலனாகியது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய அதேபோன்று பொதுத் தேர்தலிலும் நாம் வெற்றியீட்டினோம். நீங்கள் எங்களை வெற்றி பெற செய்தீர்கள். அன்று வாக்குச்சீட்டு அச்சிட பணமில்லை என்று கூறியது அந்த தேர்தலை நடத்தியிருந்தால் நாம் அதில் வெற்றியீட்டுவது நிச்சயம் என்பதாலாகும். அன்று நாம் வெற்றியீட்டியிருந்தால் எதிர்க்கட்சியாக இருந்து வெற்றியீட்டியதாக இருந்திருக்கும். இம்முறை நாம் வெற்றியீட்டுவது திசைக்காட்டி அரசாங்கத்தின் முதலாவது தேர்தலிலாகும். நீங்கள் எதிர்பார்த்த அரசியல் கலாசாரத்தை நாம் உருவாக்கியுள்ளோம். முன்னர் குடும்ப ஆட்சி இருந்தது. ராஜபக்ஷ அரசாங்கத்தில் பதவிகளை பிரித்துக் கொண்டு உறவினர்களுக்கு அனைத்தையும் வழங்கினார்கள். ரணில் விக்ரமசிங்க நண்பர்களின் அரசாங்கத்தை உருவாக்கினார். நண்பர்களுக்கு அனைத்தையும் வழங்கினார். இந்த அரசாங்கம் உறவினர்களின் அரசாங்கமும் அல்ல, நண்பர்களின் அரசாங்கமும் அல்ல, மக்களின் அரசாங்கமாகும். இக்கூட்டங்களில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, பிரதி அமைச்சர் ஜனித கொடித்துவக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அர்க்கம் இலியாஸ் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டனர். வெலிகம கல்பொக்க பகுதியிலும் வெலிகம கோட்டைகுட, வெலிகம புதுத்தெரு ஆகிய இடங்களில் பொதுக்கூட்டங்கள் இடம்பெற்றன.
අපි කවුරුත් දන්නවා.